வணக்கம். பூக்களை கொடுத்து புண்ணியம் பெற்ற முருக நாயனாரை பற்றி இந்த பதிவினில் காணலாம். சோழர்களின் ஜீவ நதியான காவிரியின் தென்கரையில் அமைந்திருக்கும் ஊர் திருப்புகலூர். தற்போதைய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அக்னி தேவன் சிவபெருமானே தஞ்சம் என புகலிடம் தேடி வந்து பூஜித்த இடம் இது. ஆதலால் புகலூர் என்று ஆயிற்று. அக்னி தேவன் பெயர் கொண்டே சிவபெருமானும் அக்னிபுரீஸ்வரர் என்றே அழைக்கவும் படுகிறார். வாகீசர் பெருமானான நம் திருநாவுக்கரசர் அடிகள் இறைவனிடம் இரண்டர கலந்த பெருமை மிக்க தலமும் இதுதான். இந்த தலம் மற்றொரு நாயனாராலும் சிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்தான் முருகநாயனார். இவர் அக்னிபுரீஸ்வரரை வணங்கி வந்த போதிலும் இவருக்கு வர்த்தமானீஸ்வரர் எனும் சிவன்தான் மிகவும் பிரியமாவார். ஆகவே முருகநாயனார் வணங்கிய சிவன் என்றால் அது வர்த்தமானீஸ்வரரையே குறிக்கும். இந்த வர்த்தமானீஸ்வரர் அக்னீஸ்வரர் மூலவராக அமைந்த திருப்புகலூர் கோவிலின் வளாகத்திற்குள்ளேயே தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். சரி வாருங்கள், நாம் முருகநாயனார் கதைக்குள் செல்வோம். திருப்புகலூர் தலம் எப்படிப்பட்டது? பின்னணியில் தேனீக்களின் சலசலப்புடன் தாளத்தோடு பாடப்பட்ட வேத ஒலிகள் அந்த ஊரின் சுற்றுப்புறத்தை எங்கும் நிரப்பியுள்ளது என்று பல தேவாரங்களில் புகழப்படும் ஒரு ஊர் இந்த திருப்புகலூர் தலமாகும். இந்த அழகான ஊரில் அழகிய இதயம் கொண்ட முருகநாயனார் வசித்து வந்தார். சிவபக்தியில் ஆழமாக ஊன்றியிருந்த அவர் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கிய ஒரு அறிஞராவார். சிவபெருமானே உண்மை மெய்ப்பொருள் என்றும் அவருக்கு தொண்டு செய்வதே அவரை அடையும் நல்ல வழி என்றும் நன்கு உணர்ந்திருந்தார். ஈசனுக்கு என்ன தொண்டு செய்வது என யோசித்த நாயனார் இறைவனுக்கு பூக்களால் தொண்டு செய்யலாம் என்று எண்ணம் கொண்டார். அழகு என்னும் பொருள் கொண்ட முருகநாயனார் அழகிய இறைவனை குற்றமற்ற பூக்களால் அழகுபடுத்த எண்ணினார். புல்லை கொடுத்தாலும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளும் சிவபெருமானுக்கு பூக்களை கொடுத்து மகிழ்வடையச் செய்ய முடிவு செய்தார் முருகநாயனார். ஆகவே அவர் தினந்தோறும் சூரியோதயத்திற்கு முன்பே வைகறை பொழுதில் எழுந்து ஸ்நானம் செய்து சந்தியாவதனம் முடித்து கொண்டு போய் பூக்களை பறிப்பார். சரி, ஏன் சூரியோதயத்திற்கு முன்பே வைகறை பொழுதில் எழுந்து குளித்து பூக்களை பறிக்க வேண்டும்? இதற்கு திருநாவுக்கரசர் பாடல் ஒன்று நமக்கு நல்லதொரு பொருளினை கூறும். பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன் என்று அவர் மாதர்பிறை கண்ணியானை என்ற பதிகத்தில் பாடுவார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம், இறைவனை தொழுது துதிப்பதற்காக நாம் பயன்படுத்தும் மலர்கள் நமக்கு முக்தி பேற்றினை பெற்றுத்தரும் என்பதனால் ஆகவே அவை பெருமலர் என்று அப்பர் பிரான் இங்கே குறிப்பிடுகின்றார். பொழுது விடிவதற்கு முன்னரே எழுந்து குளித்துவிட்டு மலர்களை பறித்து இறைவனுக்கு படைக்க வேண்டும் என்பது விதி. அவ்வாறு செய்தால் வண்டுகள் வந்து தேனினை உண்பதற்கு முன்னர் நாம் இறைவனுக்கு படைப்பதற்கான மலர்களை பறிக்க முடியும்.
இந்த வாழ்க்கை முறையை தனது தமக்கையாரான திலகவதியாரிடமிருந்து கற்றுக்கொண்டதாக அப்பர் பிரான் பல இடங்களில் கூறுவார். அதன்படியே கடைபிடித்தும் வந்தார். அப்பரை போலவே நம் முருகநாயனாரும் வைகறை பொழுதில் எழுந்து குளித்து பூக்களை பறிக்கும் பழக்கத்தினை கொண்டுள்ளார். முருகநாயனார் இறைவனின் நீண்ட சடாமுடியை மலர்களால் அலங்கரிக்க பல இடங்களிலிருந்து பூக்களை கொண்டு வருவார். சுத்தமான மனமும் உடலும் கொண்டவராக எண்ணங்களும் நாவும் இறைவனையே புகழ்ந்து பாடும் வண்ணம் காடுகளிலிருந்தும் மலைகளிலிருந்தும் குளங்களிலிருந்தும் சுற்றியுள்ள பல்வேறு கொடிகளிலிருந்தும் அவர் பூக்களை கொண்டு வருவார். அவை அனைத்தும் வெவ்வேறு கூடைகளில் பிரிக்கப்பட்டிருக்கும். ஆம், சிவபெருமானுக்கு 4 வகை பூக்களால் அலங்காரம் செய்வர். ஆகவே 4 வகை பூக்களுக்கும் 4 வகை கூடைகள். அவை கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ. இந்த 4 வகை பூக்களில் உரிய பூக்களை கொய்து அந்தந்த திருப்பூங்குடைகளிலே இட்டு கொண்டு வருவார் நம் முருகநாயனார். சிவ பூஜைக்குரிய மலர்கள் இந்த 4 வகைப்படும். ஒவ்வொரு வகையிலும் இடம்பெற்றுள்ள பூக்கள் என்னென்ன என்று பார்க்கலாமா? முதலில் கோட்டுப்பூ. மரக்கொம்புகளில் தோன்றும் பூ கோட்டுப்பூ ஆகும். வன்னி, கோங்கு, மந்தாரை, கருவூமத்தை, நொச்சி, பன்னீர், அகில், பாதிரி, வெள்ளெருக்கு, இலந்தை, நரவம், புன்னை, விழா, மருது, கொன்றை, நெல்லி, குரா, செருந்தி, வில்வம், நாவல் போன்ற இவைகள் கோட்டுப்பூ எனப்படும். கொடிப்பூ. கொடிகளில் பூப்பது கொடிப்பூ ஆகும். நாட்டு மல்லிகை, முல்லை, மவ்வல், வெற்றிலை, தாளி, கருங்காக்கொன்றை, வெண்காக்கொன்றை, குறுக்கத்தி, ஜாதிமல்லி, கொகுடி, பிச்சி இவை கொடிப்பூக்கள் ஆகும். மூன்றாவது நீர்ப்பூ ஆகும். நீரில் உண்டாவது நீர்ப்பூவாகும். செந்தாமரை, அதிக இதழில்லாத தாமரை, வெண்தாமரை, செங்கழுநீர், நீலோற்பவம், கருநெய்தல், செந்நெய்தல், வெண்ணெய்தல் போன்றவை நீர்ப்பூ என்று அழைக்கப்படுகின்றன. இறுதியாக நிலப்பூ. புற்புதர்களில் உண்டாகும் பூ நிலப்பூ ஆகும். சிவந்தி பூ, தும்பை, வெட்டிவேர், மருக்கொழுந்து, சிவகரந்தை, விஷ்ணுகரந்தை, துளசி, செங்கீரை, கரு ஊமத்தை, செம்பரத்தை, கொக்கிரகு, அனிச்சம், நந்தியாவட்டை இவை நிலப்பூ வகைகளாகும். இந்த பூக்களை எல்லாம் கொய்து திருப்பூங்குடைகளிலே இட்டு கொண்டு வந்து தனி இடத்திற்கு எடுத்து வந்து பல வகைப்பட்ட திருமாலைகளை செய்வார் முருகநாயனார். பிறகு அவற்றை வர்த்தமானீச்சரம் ஆலயத்தில் வீற்றிருக்கின்ற பரமசிவனுக்கு சாத்தி அர்ச்சனை செய்து வந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக பக்தி நிறைந்த தன் இதயத்தாமரையையும் இறைவனுக்கு அர்ப்பணித்தார் நம் முருகநாயனார். எப்போதுமே திவ்ய மந்திரமாகிய பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்து கொண்டே வந்தார். இவ்வாறு போய்கொண்டிருந்த காலத்திலே அங்கே திருஞான சம்பந்தர் பிரான் வந்தார். திருப்புகலூர் வந்த ஆளுடைய பிள்ளையாரை நல்ல முறையில் வரவேற்று உபசரித்து தனது திருமடத்திலேயே தங்க வைத்து உபசரித்தார் நம் முருகநாயனார். வர்த்தமானீச்சரத்து இறைவனுக்கு முருகநாயனார் செய்யும் தொண்டை கண்ட சம்பந்தர் தனது வர்த்தமானீச்சரம் பதிகத்திலே அவரை போற்றி புகழ்ந்து இவ்வாறாக பாடியுள்ளார்.
குறிப்பறி முருகன் செய் கோலம் கண்டு கண்டு கண் குளிர களி பரந்து ஒளி மல்கு வர்த்தமானீச்சரத்தாரே என்றும், மூசு வண்டரை கொன்றை முருகன் முப்போதும் செய் முடிமேல் வாச மாமலர் உடையார் வர்த்தமானீச்சரத்தாரே என்று முருகநாயனார் முப்பொழுதும் சிவனுக்கு செய்து வரும் தொண்டினை போற்றி புகழ்ந்து பாடியுள்ளார். இப்படிப்பட்ட பெரும் பெருமை கொண்டவர் நம் முருகநாயனார். முருகநாயனாரிடம் விடைபெற்ற திருஞான சம்பந்தர் பெருமான் பல தலங்களை தரிசித்த பின் அவரது சொந்த ஊரான சீர்காழிக்கு சென்று விட்டார். திருஞான சம்பந்தரால் புகழப்பட்ட முருகநாயனாரை திருஞான சம்பந்தர் பெருமான் மூலியமாகவே தன்னிடத்தில் அழைத்து கொள்ள எண்ணினார் போலும் நம் சிவபெருமான். ஆகவே முருகநாயனாரின் இறுதிக்காலம் நெருங்கும் பொழுது அவருக்கு திருஞான சம்பந்தரை காண வேண்டிய ஒரு ஆவலை ஏற்படுத்தினார் நம் சிவபெருமான். பல காலம் கழித்து ஞான சம்பந்தரை மீண்டும் காணும் பெரு வேட்கையில் நம் முருகநாயனார் சீர்காழி வந்தார். அப்போது சம்பந்தர் பெருமானுக்கு 16 வயது நிரம்பியதால் அவருக்கு திருமணம் செய்து வைக்க திட்டமிட்டனர் அவரது பெற்றோர். ஆகவே சம்பந்தமூர்த்தி நாயனாரின் திருமண செய்தி கேட்ட முருகநாயனார் மிக்க மகிழ்ச்சி கொண்டு அவருடனேயே தங்கியிருந்தார். சம்பந்தர் பெருமானுக்கு திருமணம் செய்ய நல்லூர் என தலம் சென்றனர் அனைவரும். அங்கே திருமணம் முடிந்து நல்லூர் பெருமானை சம்பந்தர் பெருமான் வேண்டிய பொழுது அங்கிருக்கும் அனைவருக்கும் முக்தி வேண்டினார். அவரின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தார் நல்லூர் கல்யாண சுந்தரேசர். அப்போது கல்யாண சுந்தரேசரான சிவபெருமான் தூய சோதி பிழம்பாய் தோன்றி நின்று, ஞான சம்பந்தனே, நீயும் நின் மனைவியும் திருமணம் காண வந்தோர் அனைவரும் இந்த ஜோதியினுள்ளே வந்து சேர்மின் என கூறி அதனுள்ளே புகுதற்கு வாயிலையும் காட்டி நின்றார். ஞான சம்பந்தர் திருமணத்திற்கு வந்த அனைவரையும் பார்த்து, இம்மண விழா காண வந்தோர் அனைவரும் இச்சோதியினில் புகுமின் என கூறினார். அப்போது அந்த சோதியில் சிவபெருமானுடன் இரண்டர கலக்க பேர் அவா கொண்டு அவரின் வீடு பேற்றினை அடைய எண்ணி உள்ளம் மகிழ்ந்து அந்த சோதியிலே புகுந்தார் நம் முருகநாயனார். இறைவனுடன் இரண்டர கலந்தார். மலர்களால் பூஜை செய்த இறைவன் தன் மலரடியை காட்ட அவருடன் ஐக்கியமானார் முருகநாயனார். முருகநாயனார் திருத்தாள்கள் போற்றி போற்றி. முருகநாயனாரது வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொண்டது என்ன? சிவபெருமான் மிக எளிமையானவர். நாம் சாதாரணமாக நினைக்கும் பூக்களை கொண்டு துதித்தே அவரை எளிதில் அடையலாம் என்ற பேர் உண்மையை நமக்கு புரிய வைக்கிறார் முருகநாயனார்.
சாதாரணமாக பூக்களை பறிக்க கூடாது. எப்படி பறிக்க வேண்டும்? விதிமுறைப்படி பறிக்க வேண்டும். வைகரையில் எழுந்து குளித்து சிவனை தவிர எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அவரது பஞ்சாட்சர மந்திரத்தையே ஜபித்துக் கொண்டு பூக்களை பறித்து பூக்கூடையிலேயே இட்டுக்கொண்டு எடுத்து வர வேண்டும். ஈசனது மந்திரத்தை ஜபித்துக்கொண்டே எல்லா வேலைகளையும் செய்து வர நமக்கும் முக்தி கிட்டும். பூக்களை மெய்யன்போடு விதிப்படி கொய்து பல வகைப்பட்ட மாலைகளை செய்து சிவனுக்கு சாத்தி அர்ச்சனை செய்தலும் பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்தலும் மிகச் சிறந்த புண்ணியமாகும். இந்த உண்மையை தான் திருநாவுக்கரசர் தனது தேவாரத்திலே நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா, நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூ மாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராசய போற்றி போற்றி என்று மலை புனல் சேர் செஞ்சடை எம்மாதி என்றும் ஆரூரா என்றே என்றே அலரா நில்லே என்றும் பொக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார் நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார் ஆக்கைக்கே இறை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே என்னும் தேவாரங்களாலும் நாம் தெரிந்து கொள்ளலாம். முருகநாயனார் புராணம் சொல்லும் பேர் உண்மை. இறைவனுக்கு அன்புடன் பூக்களை கொடுத்து நாமும் அவரது அருளினை பெறலாம். எந்த வேலையை நாம் செய்து வந்தாலும் அன்புடன் சிவனையே நினைத்து செய்து வர நமக்கும் முக்திக்கான வழி கிட்டும். திருச்சிற்றம்பலம்.